ஒரு அகத்தியராக இருந்தால் நீங்கள் இவர் குள்ளமானவன்னு சொல்லலாம். ஒரு இது இந்த இந்த கிராமத்தில் ஒரு ஐம்பது பேர் இருக்கிறாங்க. ஐம்பது பேரில் ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு ப பிள்ளைகள் யாரோ ஒருத்தருக்கு பேர் அகத்தியர் அகத்தியர்னு வச்சுட்றாங்க ஒவ்வொரு குடும்பத்துலேயும். அந்த பத்து அகத்தியர் வராங்க. ஒரு அகத்தியர் அதில் குள்ளமாக இருப்பார், இன்னும் ஒரு அகத்தியர் உயரமாக வந்திருப்பார். அது எப்படி அவர் குள்ளம் இவர் உயரம்னு எப்படி சொல்ல முடியும் அகத்தியரை? அப்போ அகத்தியர் என்பது ஒருவர் மட்டுமல்ல, அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிடணும்.
ஒருவர் இல்லையா?
அச்சா, இப்போ வாரியார்கிட்ட வரப்பாரு. அவர் வேறு ஒரு முத்திரை நல்லா குத்தினார், வாய்மையை வெல்லும்னு அரசாங்க முத்திரை மாதிரி குத்தி விட்டார். குள்ளமானவர்னு சொல்லிட்டார் அவர். அவர் எந்த இடத்துல சொன்னாருன்றதையும் சொல்கிறேன். வாரியார் கம்பராமாயணத்தை பேசுகிற போது சொல்கிறார், கம்பராமாயணத்தில் வருகின்ற அகத்தியர் குள்ளமான அகத்தியர்னு சொல்கிறார் பஞ்சவடியில். எப்படி சொல்கிறாருன்னா, அவர் ஒரு வரியும் சொல்கிறார் வாரியார், அதுக்குரிய வரியை சொல்கிறார். நின்றவனை வந்த நெடியோன் வணங்கினான், நின்றவனை வந்த நெடியோன் வணங்கினான். பஞ்சவடியில் நின்றவர் யார்? அகத்தியர். வந்தவன் யார் வணங்குறதுக்கு? ராமன். அவன் ஆறு அடி உயரம், அகத்தியர் குள்ளம். அதனால் அந்த பாட்டு எப்படி வருது? வாரியார் தப்பாக சொல்லலை, கம்பராமாயணத்தில் இருக்கிற வரி தான் அவர் விளக்கம் சொல்கிறாரு. கம்பராமாயணத்தில் வருகின்ற அகத்தியர் குள்ளமானவர்.